நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
Okay.
இன்னையோட செஷன்ல வந்து நம்ம கூட ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் உங்க எல்லாருக்கும் பரிச்சயமான நபர், நம்ம சேனல்ல ஃப்ரீக்வெண்டா பேசக்கூடிய ஒரு நபர் திரு விஷால் அவர்கள். இன்னொருத்தர் இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து ஸ்பெஷல் கெஸ்டா வந்திருக்கிறாரு, Nithilan dhandapani அவர்கள். சார், ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு நீங்க வந்தது. இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியாகவும் நாங்க நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க போறோம், ஆன்மீக ரீதியாகவும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க போறோம்.
ரொம்ப
சார், இந்த லைவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்க எல்லாரையும் கனெக்ட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா Murugar சார். குறிப்பா என்னோட லைஃப்ல எங்க போனாலும் முருகரோட கனெக்ட் வந்து இருந்துகிட்டே இருக்கும். உங்க பேரும் வந்து தண்டபாணி, Nithilan dhandapani.
ஓகே. <laughs>
Murugar சார்ந்த ஏதாவது ஒரு விஷயம் எங்களுக்கு சொல்லுங்க. உங்க லைஃப்ல நடந்த மிராக்கிளோ இல்ல Murugar நிகழ்த்திய ஒரு மிராக்கிளோ எங்களுக்கு தெரியாத ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுங்க சார்.
ஓகே. ஸோ Murugar வந்து நம்ம நம்ம இங்க கொங்கு மண்டலம் அப்படிங்கறதுனால Murugar நம்ம கூட ஒரு பின்னி பிணைஞ்ச ஒரு இது வாழ்வியலோடவே இருக்கக்கூடிய ஒருத்தர் Murugar அப்படிங்கிறது.
Okay.
இருந்தாலும் எனக்கு இந்த மாலை போட்டுட்டு போறது அப்படிங்கிறதுல எல்லாம் பெரிய ஒரு ஈடுபாடு இருந்தது இல்லாத ஒரு பீரியடு.
Okay.
அப்போ ஒரு பையன் வந்து மாலை போட்டு போயிட்டு போகும்போது எனக்கு திடீர்னு பார்த்தோன்னா மனசுல என்னடா என்னடா என்ன எங்க போட்டிருக்கேன் அப்படின்னு கேட்டேன். சார் முருகன் கோயிலுக்கு அப்படின்னா.
Okay.
அப்படியா சரி அப்படின்ட்டு அன்னைக்கு நாள் முடிஞ்சது.
Okay.
Actually எங்க ஃபேமிலியில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எங்க அத்தை வீட்டுல காவடி இருக்கு, பெரிய ஒரு கூட்டமே போவாங்க, வருஷம் வருஷம் அவங்க போயிட்டு இருக்காங்க.
Okay. Okay. Okay.
அது எனக்கு தெரியாது ரொம்ப நாளா. ஆனா எங்க அத்தை போட்டுட்டு போறாங்கன்னு தெரியும், மத்தபடி அவங்க காவடி இருக்கு அப்படி இப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது.
Okay.
அந்த ஃபேமிலியில 12 குழந்தைங்க. ஸோ அவங்க எல்லாமே மொத்த ஃபேமிலி ஒரு ஊரே போகும். எனக்கு அது அவ்வளவு நாள் தெரியாது.
Okay.
அப்ப எதாச்சியா மனசுல என் ஸ்டூடெண்ட்டை வந்து மாலை போட்டிருக்கான் அப்படின்னு பார்க்கும்பொழுது அது இன்னமும் மனசுல ஏதோ ஒரு நெருடலோ ஒரு தைக்கும் போது ஏதோ ஆயிடுச்சு போல. அன்னைக்கு ராத்திரி இல்ல அந்த சீசனுக்குள்ளன்னு பாருங்களேன், இப்ப நாங்க வந்து தைப்பூசம் மறுபூசைக்கு மாலை போடுவோம், மறுபூசைக்கு அங்க இருக்கிற மாதிரி போவோம்.
Okay. Okay.
கரெக்டா அந்த ஒரு 10-15 டேஸ் 20 டேஸ் கேப்புக்குள்ள ஒரு கனவு வருது. கனவு என்ன அப்படின்னு சொன்னா, ஏதோ ஸ்ட்ரேஞ்சான ஒரு இடத்துல இருக்கும், நானும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கோம்.
ம்.
வெளியே போய் இப்படி நின்று மேல வானத்தை பாக்குறேன்.
ம்.
என்னால லிட்ரலா மேல ஒரு உலகமே என்னால பார்க்க முடியுது. நிறைய பேரு இந்த அப்சரஸ் மாதிரி இருக்க முடியுங்க, நடனம் ஆடிட்டு போறாங்க.
Okay.
ஸோ அங்க லிட்ரலா அங்க வானத்துல வந்து ஒரு உலகம் இருக்கு.
Okay.
ஒரு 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 ஆஸ்ட்ரல் பிளேன் ஓப்பன் ஆனா அங்க எப்படி இருக்கும், ஸோ அது போலவே பூமியிலையும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மக்கள் வந்து விழா கோலம் எடுத்து Murugar கோயிலுக்கு போறாங்க.
Okay. Okay. Okay.
வானத்திலையும் பார்க்கும்பொழுது
நீங்க சொல்ற அந்த இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும். நீங்க சொல்ற அந்த ஆஸ்ட்ரல் பிளேன் வந்து இந்த 14 உலகங்கள் அத சொல்றீங்களா?
I have no idea. இப்ப இன்னும் அடுத்து வர கேளுங்களேன்.
Okay.
ஆனா அங்க பார்த்தவங்க மனித ரூபம் தான் அப்படின்னு சொன்னாலுமே அவங்களுடைய அந்த ஆரா அவுட்புட் வந்து வேற ஒரு லெவலா இருந்தது. அதாவது உங்களால கண்ணோட்டாம பார்த்துட்டே இருக்கலாம். நம்ம மனுஷன் வந்து எவ்வளவு அழகான ஒரு ஆணோ பொண்ணோ பார்த்தாலும் அவங்களுக்கு ஈடு ஆகவே ஆகாது, அவ்வளோ சூப்பரா இருந்தாங்க.
Okay. Okay.
So இங்க பூமியிலையும் எல்லாரும் வந்து ஒரு விழா கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க எல்லாரும். வானத்திலையும் சிமிலரான ஒரு ஈவெண்ட் நடக்குது. இங்க பூமியில என்ன ஒரு விழாவோ சிமிலரான ஈவெண்ட் வானத்திலையும் நடக்குது.
Okay.
நான் மட்டும்தான் நிக்கிறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு நிக்கிறானுங்க. நான் அவனுங்களை கூப்பிடுறேன், நான் அவனுங்க என்னை கண்டுக்கவே இல்லை.
Okay.
So maybe it is something meant for me only to see அப்படிங்கிற மாதிரி அது நடந்தது.
Okay.
கரெக்டா போகும்பொழுது பச்சை வேட்டி ஒரு பச்சை துண்டு கட்டிட்டு பெரிய ஒரு காவடியை கையில ஏந்திட்டு, எனக்கு அது வரைக்கும் அந்த பெரிய காவடி ஒண்ணு இருக்கும், துணை காவடி இருக்கும், அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா பெரிய காவடி ஒண்ணு கையில ஏந்திட்டு என்ன பாக்குற, சரி சரி சீக்கிரம் வந்து சேரு, நான் முன்னாடி எல்லாம் எனக்கு ஆளுகெல்லாம் காத்துட்டு இருக்காங்க, நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி சீக்கிரம் வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் கிளம்புற மாதிரி.
ம்.
மனசுக்குள்ள நல்லா தெரியுது அது Murugar தான் அப்படிங்கிற ஒரு இன்ட்யூஷன் வருது. வேற யாருமே அந்த தேஜஸும் சான்ஸே இல்லை. அதான் சொல்றேனே, ஒரு ஹியூமன் ஆரா அவங்க கூட மர்ஜ் ஆகவே முடியாது. அவ்வளோ ஒரு பிரகாசமான ஒரு இது.
ம். ம்.
நான் சரிங்க வர்றேன் அப்படின்னோடனே ஒரு சிரி சிரிச்சுட்டு சரி சரி நான் முன்னாடி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க.
Okay.
அப்புறம் என் ஃப்ரெண்டை கூப்பிடுறேன்.
Okay.
என் ஃப்ரெண்டு வர்றதுதான் கோடு. அந்த ஆஸ்ட்ரல் பிளேன் மாதிரி இருக்கிறது அப்படியே டிமினிஷ் ஆயிடுச்சு. என் ஃப்ரெண்டு வரும்பொழுது அது கம்ப்ளீட்டா எனக்கும் மறைஞ்சிருச்சு. அவன் டே என்னடா பாத்துட்டு இருக்கேன், இங்க வானத்தையே பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறான் அவன்.
Okay.
So கண்ணு முழிச்சு இவ்வளவு நேரம் அது கனவு. எனக்கு ஆக்சுவலா அது கனவுனே தெரியாம இருந்த ஒரு ஸ்டேஜ் அது. கண்ணு முழிச்சா கனவு.
Okay.
ஸோ அப்படி ஒரு அழைப்பு வந்துதான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாலை போட்டேன்.
Okay.
5 வருஷத்துல இந்த கோவிட் டைம் ஒரு 1 or 2 years என்னால போட முடியாம இருந்தது. ஸோ 5 வருஷத்துல நான் 3 தடவை மாலை போட்டிருக்கேன்.
Okay. Okay.
3 தடவையுமே ஏதோ ஒரு ரூபத்துல Murugar ஒரு சின்ன ஒரு கனெக்ஷன் இருக்கும். அவர் கூப்பிட்டாதான் நான் போற மாதிரி இருக்கும்.
Okay. Okay.
So அதுதான் என்னோட லைஃப்ல வந்து Murugar உள்ள என்ட்ரான ஒரு ஸ்டேஜ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில Murugar கூட கனெக்ட் ஆயிரும்.
ஆ. அருமை சார். Super sir. அது வந்து இதுவரைக்கும் நீங்க உங்களுடைய வீடியோஸ்லயே நீங்க ஷேர் பண்ணாத தகவல் இப்பதான் அப்படின்னு நினைக்கிறேன்.
பண்ணல.
ஆமா. இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்காக ரிவீல் பண்ணிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். ஓகே. அப்போ நம்ம இப்போ இப்ப நம்ம அந்த Murugar கான்செப்ட் வச்சே போயிடலாம். இப்போ இந்த Murugar உக்கும் வந்து சித்தர்களுக்குமான தொடர்பு வந்து எப்படி இந்த சித்தர்கள், அந்த சிவன் Murugar சித்தர்கள் எப்படி அவங்க வந்து தொடர்புல வராங்க உங்களுடைய புரிதலுக்கு தெரிஞ்சு?
இல்ல, அவுட்ரைட்டா நம்ம இதுலயே பார்க்கலாங்க. போகர் 7000த்துல போகநாதனுடைய 7000 முதல் காண்டத்துல முதல் காண்டம் இல்ல, 5வது காண்டம் நினைக்கிறேன்.
ஓகே.
ஆமா, 5வது காண்டத்துல எடுக்கும் பொழுது எல்லா சித்தர்களை பத்தியும் அந்த ஒரு லிஸ்ட் சொல்லிட்டே வருவாரு.
ஓகே.
இவங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்தாங்க, இவங்க என்ன குலத்தில் பிறந்தார்கள், அப்போ இவங்க யாரு அவங்களுடைய குரு, அந்த மாதிரி எல்லாம் அந்த லிஸ்ட் சொல்லிட்டே வருவாரு.
ஓ. ம். ம். ஆ.
அப்படி வரும்பொழுது பாத்தீங்கன்னா Murugar ஐ பத்தின ஒரு ஸ்டேட்மெண்ட் அதுல வரும். அவர் வந்து சைவ சமயத்தை பின்பற்றியவர் அப்படின்னும், அவர் வந்து ஒரு மனிதனாக பிறந்து சித்த நிலை எய்திய ஒரு சிவசித்தர் அப்படின்னும், அவருடைய காலமே தெரியாது, சித்தர்களுக்கு சித்துக்கள் எல்லாம் மூத்த சித்து அப்படிம்பாரு.
ஓகே. ஓகே. ம். Okay. Okay.
அவருடைய காலமே தெரியாது.
Okay.
அவர் அவ்வளோ பழைய ஒரு ஆளு, அவ்வளோ காலமா இருக்காராம். இந்த Statement அவர் 2 பேர்த்துக்கு மட்டும்தான் சொல்றாரு.
Okay.
அவருடைய காலமே தெரியலங்கிறது 2 பேர்த்துக்கு தான். ஒண்ணு காகபுசண்டருக்கு சொல்லுவாரு, இன்னொன்னு Murugar உக்கு சொல்றாரு.
Ah. Okay, okay, okay.
So காலமே தெரியலேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு Murugar வந்து இந்த பூமியில ஒரு சித்தர் எடுத்து சொல்ற அளவுக்கு அவர் அவ்வளோ பழைய காலத்துல இருந்து Murugar நம்ம கூட இருந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது.
டிராவலிங்ல இருக்காங்க.
ஆமா.
Okay, okay. Right. அப்போ Murugar ஐ தாண்டி நம்ம சித்தர்களுடைய டைம் ஃப்ரேம்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? டைம் லைன் ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? நான் வந்து எப்ப வந்து சித்தர்களை பத்தி கேள்விப்படும் போதும் சரி, சித்தர்களை பத்தி படிக்கும் பொழுதும் சரி, இந்த வள்ளுவருக்குன்னு ஒரு காலம் இருக்கு. ஓகே. முகமது நபிக்குன்னு ஒரு காலம் இருக்கு, ஜீசஸ்க்குன்னு ஒரு காலம் இருக்கு. ஆனா ஏன் நமக்கு இந்த சித்தர்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டைம் ஃப்ரேமே இல்ல? அவங்க டைம் டிராவல் பண்றாங்க அப்படின்றதுனால அவங்களுக்குன்னு ஒரு டைம் ஃப்ரேம் இல்லையா? இல்ல இவங்களுடைய காலத்துக்கு எல்லாமே அவங்க முன்னாடி வாழ்ந்தவங்களா?
இல்ல, இவங்க எல்லா காலத்திலும் நம்ம கூட இருக்கிறதுனால உங்களால அவுட்டர் இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. இதை எப்படி நம்ம பார்க்கலாம்னா, <clears throat> அகத்தியருடைய நூட்கள் எடுத்தீங்கன்னா ஒரு வண்டி நூட்கள் இருக்கு அகத்தியருடைய நூட்கள் பார்த்தோம்னா.
ஓகே, ஓகே.
ஆனா எந்த ஒரு நூலுக்கும் இன்னொரு நூலுக்கும் இலக்கண நடை மாறி இருக்கும்.
ஓகே.
அப்போ தமிழ் ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கும் பொழுது, ஒரே ஆள் ஒரு காலகட்டத்துல எழுதுறாங்க அப்படின்னு சொன்னா இந்த நடை மாறாது.
ம்.
அது ஒரு காலம் வேற, இது ஒரு காலம் வேற அப்படிங்கிற மாதிரி மாறாது.
ஆமா.
அப்படின்னா ஒன்னா ஒரே அகத்தியர் அந்த டு வெரி லாங் பீரியட் அவர் இருந்திருந்திருக்கணும், இல்ல நம்ம சொல்ற மாதிரி அடுத்தடுத்த பிறப்பு எடுத்து வந்திருந்திருக்கணும்.
Okay.
இது ரெண்டு Possibility.
Okay.
மூணாவது பாசிபிலிட்டி என்ன அப்படின்னு சொன்னா, நிறைய அகத்தியர்கள் இருந்திருந்திருக்கணும்.
Okay.
நாலாவது பாசிபிலிட்டி என்னன்னா, இப்ப நம்மளுடைய கலாச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஒரு குரு மேல கொண்ட பக்தினால தன் பேரை ஒரு தான் எழுதுற நூலுக்கு வைக்காம குருவனுடைய பேர் வைப்பது அப்படிங்கிறது நம்மளுடைய மரபுல ஒரு இது இருக்கு.
Okay, okay.
அதன்படி கூட யாரோ எழுதின நூலுக்கு அகத்தியர்னு பேர் வச்சிருக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு கூற்று இருக்கு.
Okay. So அப்ப நமக்கு வந்து தெரியாது.
சோ
அது வந்து ஒரிஜினல் அந்த முதல் அகத்தியர் எழுதுனது தானா, இல்ல அவங்க வழி வந்தவர்கள் எழுதியாதான் நமக்கு தெரியாது.
தெரியாது. இப்படிதான் சித்தர்களுடைய நூல்கள் வந்து எந்த பீரியடுன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாம இருக்கிறது.